பணியில வந்து முற்றிலுமாக மாநகராட்சி சார்பாக ஈடுபட்டு வருகிறோம்.
ஆனால் சென்னையில் பல பகுதிகளில் தண்ணீர் தேங்கி கிடப்பது உண்மை. அப்புறம் என்ன சொன்னீங்க? மோட்டார் வச்சு தண்ணீர் வெளியேற்றுகிறீர்களா? பிறகு எதுக்கு மேடம் 4000 கோடி செலவு செஞ்சீங்க?
பணம் எங்க இருக்கு? இல்லைன்னா ஜெயிலுக்கு போனோம். சொல்லு.
நான் சொல்லிடுறியா, அந்த 2 லட்சம் ரூபாய் பணத்தை இந்த வண்டு முருகன் தான் கொடுத்து வச்சிருக்கிறேன்.
முதலே வந்து மிதமான மழை வந்து நம்ம சென்னை மாநகராட்சி முழுவதுமாக இன்றைக்கு கிட்டத்தட்ட ஆவரேஜா காலையில இருந்து பாத்தீங்கன்னா 5 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை வந்து பதிவாயிருக்கு.
கேட்டீர்களா? 5 சென்டிமீட்டர் மழை மட்டும்தான் பதிவாகி இருக்கிறதாம். இதே மேடம் தானே 20 சென்டிமீட்டர் வரை மழை நீரை மழைநீர் வடிகால் திட்டம் உள்வாங்கிவிடும் என பேசினார்.
எவ்வளவு பெரிய மழை வந்தாலும், 20 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை வந்தாலும் கூட மழை வந்த சுவடே தெரியாமல் இன்றைக்கு மாநகர மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
செருப்பால் அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா.